பிடினே பிடினே.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். அண்ணே ஒண்ணுமே தெரியல மாடு வரு. நாங்க இருக்கிற இடம் உள்ள பள்ளமா இருக்கு, மாடு தெரியாது. சரி சரி. எல்லாம் பாண்டி கோயிலை சேர்ந்த திரு சரவண பாண்டியன் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பு செய்துள்ளார். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்தேரி கழுவ மாரசாமி துணை பெருமாள் ஓட்டி வருகிற சாரி கள்ளந்தேரி மணிசாமி வேண்டுவார்.
ஓட்டலாம் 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 ஓட்டிங்கப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிசாமி மேற்கொடுமே.
அண்ணே அண்ணே வாணே, ஹெல்மெட் போடு அண்ணே, வாணே.
ரெண்டு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக கொண்டிருக்கிற பாண்டி கோயில் பாண்டி சாமியா பைக் வாப்ப பைக் வாப்ப பைக் வாப்ப. மூன்றாவதாக கொண்டிருக்கிற கோட்டநத்தம்பட்டி ஊர் குருவி சேன பறவை தன் நேரத்தை ஜோடி முத்தி சேர்வாய்.
ஸ்லோ பண்ணுங்க, மொத மாடை விட்டுருங்க. சரி ஓட்டுங்க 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 ஓட்டு.
வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு. நல்லா வேணே பைக் வாப்பா சார், பைக்கா வந்துருங்க சார். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவது வசுந்தரிக்கிட்ட மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வசுந்தரிக்கிட்ட மாடு மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கவுசியா, மதுரை மாவட்டம் நாகசந்தை பரவு ஜோடிமுத்து சேர்வையா, பாண்டி கோயில் பாண்டி சாமியா, வண்டியூர் மார்நாடு கருப்புவா, பறவை அப்பா பண்ணுவா, கூழாங்குளம் சொல்லி சேமனா, ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகனா, அணைப்பட்டி மகேஷ் பாண்டியா, பரப்ப ஈஸ்வரா, சின்னமனூர் தங்கம் ரேடியஸா.
ஸ்லோ பண்ணுறீங்களா? ஸ்லோ பண்ணுறீங்களா? ஆ அப்படியே ஓட்டுங்க ஓட்டிடுங்க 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 ஓட்டிடுங்க. வேகத்தடை இருக்குங்கண்ணே. ஃபுல் பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா.
மொத மாடை விட்டுருங்க.
அண்ணே மத்த பைக்லாம் வாங்கினேன் வாங்க போய் பைக் கொஞ்சம் வாங்க போய் காரு ஓட்டாரு இருக்கலாம்.
ஓட்டுங்க, இப்போ ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா நகுல் அம்பலா மேற்கொள்ளுமே. இரண்டாவதா மதுரை மாவட்டம் நகரம் தந்தை பறவை ஜோடிமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கவுச்சி. பைக் வாங்க பைக் வாங்க சார், விரட்டுங்க சார். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகா.
அப்படியே ஓரங்க உட்காருங்க ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் மேற்கொள்வா.
இதில் போயிடும்.
ஆ ஓகே.
ஒன்றல்ல முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாடி போட்டுருங்க. முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம். இரண்டாவதாக நாரத்தந்தை பறவை சோலைமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன். மூன்றாவதாக கொண்டிருக்கோடு பாண்டிகோவில் பாண்டி சாமியா சின்னமனூர் தஞ்சம் மணிகண்டா
ஸ்லோ பண்ணுங்க, லாஸ்ட் மாடை காட்டிட்டு போயிடும். ஓட்டிங்க.
பாண்டிகோவில் வண்டியூர் மாநாடு பறவை அம்மா
ஓட்டிங்க, ஒவ்வொரு மாடை காட்டி. பழைய ஃபோட்டோகிராஃபி. ஆமாம்,
மதுரை மாவட்டம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம்.
வெயிட் பண்ணுங்க மச்சான், வெயிட் பண்ணுங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நகரம் தந்தை பறவை ஆக வண்டி வச்சிருக்கா சக்கரை போன மாதிரி போடுமா போடுமா. இரண்டாவதாக பறவை நகரம் தந்தை சோலைமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன். மூன்றாவது பத்து பெறுவதற்கு
ஓட்டுங்க. உள்ள வச்சு ஓட்டுங்க, உள்ள வச்சு.
பன்னிரண்டு வண்டிகளும் பத்து மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம். இரண்டாவதாக நகர தந்தை கோரவர் சோனைமுத்து சேர்வை கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன்.
ஏதாவது ஒரு ஓரம்.
மூன்றாவதாக கொண்டிருக்கமணி தேனி மாவட்டம். நான்காவதாக வாண்டிகோயில் பாண்டி சாமியா ஜெய்கிருஷ்ணபுரம் அக்னி முருகனா.
ஓட்டிங்க, ஓட்டிங்க.
கடுமையான போராட்டம். கழுவம்பாறை சாமி துணவா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். வண்டியூர் மாறுநாடு கருப்புவா பறவை அம்மா பொண்ணுவா வேலூர் அழகன் கௌசிகா எஸ் எஸ் பிரசன்னா ஜூஸ் கடையா அணைப்பட்டிய மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞரா தேவாரம் சிவன் அக்னி ரேடியோவா கூடலூரை சேர்ந்த இலக்கியாவா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
பைக் வாப்பு பைக் வாப்பு பைக் வாப்பு அப்போ பைக் வாப்பு இந்த பக்கத்து யாருக்கும் வாப்பு ஓட்டுமனே வேன் போடுமனே.
இந்தா வெயிட் பண்ணுங்க. ஓட்டிங்க, ஓட்
முதலாவதாக மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கௌசியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா. இரண்டாவது பட்ச பெறுவதற்கு வேலூர் மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். எப்பா இந்த உள்ளோட்டி யாரியா?
ஓட்டுங்க.
உள்ளோட்டி எல்லாம் அப்படி பைக் ஓட்டினா என்ன அந்த ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். பைக் கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஓட்டிங்க. ஆ ஓகே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நவீன். மூன்றாவது அமுதலிங்கமான நகர தந்தை பறவை சோனிமுத்து சேர்வை. நான்காவது அமுதலிங்கமான அமரன்.
ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடிகார். ஐந்தாவதாக ஜெய்கின்றபுரம், ஆறாவதாக மேலூர் அழகன் கௌசி. ஒன்றல்ல இரண்டல்ல பைக் வாயா, அட பைக் வந்துக்கிறேன்.
அடே ஏயா சைடில்
யார் யாரா ஊருக்கு போய் யாரியா வாயா. வேன் போச்சு, என்ன பத்தி ஓடுவாங்க நிறைய மாதிரி போட்டு போய்.
சைக்கிள் வந்துட்டான்.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாண்டிகோவில் பாண்டிசாமி போலீசா போலீசா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள்.
ஏ ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசை பெறுவ அமரனா மணியா கடுமையான போராட்டம்.
அவன் தூங்கிட்டு
வரட்டு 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 பைக் வாப்பா தம்பி, பைக் வந்துருங்க பாரு. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் நவீன் வரணும். இரண்டாவதாக நவீன், மூன்றாவதாக அமரன், நான்காவதாக மணி போடுமே, ஐந்தாவதாக அக்னி முருகன். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக சின்னமனூரை சேர்ந்த தங்கம் ரேடியோ. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
விட்டுருங்க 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 போட்டோம்.
மூன்றாவதாக மூன்றாவதாக தேவதாக நகர தந்தை பறவை சோனிமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா. ஐந்தாவதாக ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகன். ஆறாவதாக ஒன்றிணைந்த முறை மேலூர் அழகன் கௌசி. பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக.
அப்படியே வச்சு ஸ்லோ பண்ணுங்க, பின்னாடி இருந்து வருவோம்.
சார் போடுங்க சார், இன்னும் ரெண்டு பேரும் போட்டா தான் சரியா வரும். போடுங்க சார், தப்பு டப்புனு போடுப்பா, ஏன் போடுப்பா, ஏன் போடுப்பா, வேகத்தில் அட்வான்ஸ் போனேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
நம்ம பக்கம் ஒன்று வருதுங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம். நான்காவதாக நகரசந்த ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாட்டுக்குழு மாட்டுக்குழு கூடலூர் இலக்கியா.
அவன் குரு
நான்காவது அபிடரிக்கப்படு மதுரை மாவட்டம் நகரத்தந்தை பறவை சோனைமுத்து சேர்வை கோட்டமுத்தம்பட்டி கஜேந்திரா. ஐந்தாவது அபிடரிக்கமடு மேலூர் அழகன் கவுசி.
ஓட்டுங்க.
ஆறாவது அபிடரிக்கமடு ஜெய்கிருஷ்ணபுரம் அக்கரி முருகா.
பிரிக்கிறாங்க.
பன்னிரண்டு வடிகளுக்கு ஆறு வடிகள் தனியாக, ஆறு வடிகள் தனியாக போடுங்க. முதல் பத்து பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, நவீனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வண்டி. அணை மூ அப்போ என்ன இருக்கா சும்மா இருங்க போய். இந்த மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு மஞ்சள் சட்டை வீடியோவா? முன்னாடி வாப்பா, முன்னாடி வந்துரு. வண்டியை பாதத்தை மாறு பிடிச்சு மூணு பைக் வாயா சார். இப்ப போட்டது மாதிரி இன்னும் ரெண்டு பேரும் போடுங்க சார். அப்பதான் யாரும் வரா. அது தெரியுது சார். அன்பா சொன்னா யாரும் கேட்கறது ஆள் இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஜாயிண்ட்ல வருதுங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூரை சேர்ந்த இலக்கியான் ஓட்டி வருகின்ற சாதி அமரான்.
இந்த ஓரத்தில் வச்சுக்கோங்க. மாடு மாடை பார்த்துக்கிறோம். ம், ஓகே.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. நான்காவதாக நகர தந்தை பறவை சோனைமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன். ஐந்தாவதாக மேலூர் அழகன் கௌசிக். ஆறாவதாக ஜெய்கின்ற புறமாக்கடி முருகன். பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? போடுமே. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு மற்றும் ரேக்லார் நண்பர்கள் சார்பாக மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள்.
போங்க. பூரா ஜாயிண்ட் ஆயிடுச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, எண்டிப்பட்டி நவீனா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாங்குடி மணியா. கடுமையான போராட்டம். வீடியோ கோப்பு.
ஓட்டிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள்.
ஆத்தாடி.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவது அனுமதிக்கப்படும் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ. தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ என்போடுமே என்போடுமே. நான்காவதாக மேலூர் அழகன் கௌசி. ஐந்தாவதாக நகரத்தந்தை பறவை சோலைமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா. ஐந்து வண்டிகள் தனியாக. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக்காரியா வாயா வாயா. கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பனிரெண்டு வண்டியா வேன் மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, என்டிப்பட்டி நவீனா, கொட்டகுடி ஆதிபாரதியா, பதினெட்டாங்குடி மணியா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. போடுமே போடுமே.
ஓட்டுறா வரட்டா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
மச்சான் விட்டுருங்க. சைடு வச்சுருங்க, விட்டுருங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியான்.
ரெண்டை விட்டுருங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. நான்காவது அப்புறம் மாடு தெரிஞ்சது யாரு ரெண்டு பேரு?
டாடா ஏஸ்.
அண்ணா வேந்தரை தட்டுவேனு, வேந்தரை தட்டுவேனு. தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு? யாரும் பைக் அனுமதி இல்ல. ஏற்கனவே பத்து சாவி பிடிச்சிட்டாங்க சாரு. ஏத்தாப்புல மாடுப்பா தெரிஞ்சானா? ஆ வருண்ணே, மெதுவா வருண்ணே, அண்ணே மெதுவானே.
அடுத்த ரவுண்ட்ல.
இரண்டாவது உண்மை மாடு மாவட்டம் தேவாரத்தை சேர்ந்த சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியான் ஓட்டி வருகிற சாதி அமரா.
ஏ பின்ன பின்ன
போடுமே போடுமே மேம்படுமே. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக். நான்காவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி வேலை இருக்காது, சத்தம் போடக்கூடாது. டேய் ஏய், அடுத்த திருப்பி எல்லாரும் இறக்கி விட்டுருங்க. சின்ன வேன் மெதுவா வேன் மெதுவா. தெற்குப்பட்டி பிரேமா கூடலூர் அமரனா. முதல் பக்கம் வந்து நிக்குது. ஓட்டாளி கவனா. போடுமே போடுமே. முதலில் கொடியெடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசி. நான்காவதா சின்னமனூர் தங்கம். அப்ப சார் அந்த ரெண்டாம் மாடு பேரு ரெண்டு பைக் வருது சார். சார் அந்த பைக்கை சாவி விடுங்க சார். வீடியோ பைக்னா முன்னாடி வந்துட தம்பி. அந்த பைக் யாரு?
ஏ உள்ள போயிருச்சுங்க.
ஐயா போச்சியா மூணாவது மாடு.
மூணாவது மாடு உள்ள போயிருச்சு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
போடி போடி.
போய் விழுந்துடாதீங்க போய். இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியன். மூன்றாவதா சின்னமனூர் தங்கம் ரேடியோ. நான்காவதாக மேலூர் அழகன் கவுசிய. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? தம்பி ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்கு வேன் போடு வேன் போடு.
உள்ளபடியே காவல்துறை அதிகாரிகளுக்கு கோடான கோடி நன்றி சார். அந்த மூணாவது வண்டிக்கு பிறகு ஒருத்தன் பைக்கு பாக்கிறேன், உள்ள பாக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? தெற்குப்பட்டி பிரேமா கூடலூரை சேர்ந்த அமரனா? முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஓகே, ரைட்ல லெஃப்ட் சார், ரைட்ல லெஃப்ட் விட்ருங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
விட்டுறலாம் விட்டுறலாம்.
நான்காவதாக மேலூர் அழகன் கவுச்சி. நான்கு வண்டிகள் தனியாக.
எங்க அங்க வருது?
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
நாலு தானேங்க.
இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் கூடலூர் இலக்கியார் ஓட்டி வருகிற சாரதி அமரா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மேம்படுமே தம்பி தம்பி ஓடியார் நன்று. மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த தங்கையா தேவர் நினைவாக தங்கம் ரேடியோ. நான்காவதாக மேலூர் அழகன் கவுச்சி. பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வாயா சொல்லுவ சரியா வாயா உனக்கு வா வேண ஓட்டி வா, கமிட்டியா இருந்தாலும் வேண ஓட்டி வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி.
வேத்தடை தானே.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ரெண்டு
வேக தெரியாத என்ன பண்றது? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடுமே போடுமே போடுமே.
பிஆர் போட்டோகிராஃபியா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். ஓட்டி வருகிற சாரதி பிரேம் சந்திர. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த சிவன் அஜித் ரேடியோ. அப்போ பைக் ஓரக்கட்டியா சார்? பைக் வந்துருச்சு சார், பைக் வந்துருச்சு சார். தம்பி வண்டியை ஒழுங்கா நடத்திக்கிட்டு இருக்க, பைக் நிப்பாட்டு சார். போடுங்க சார், சார் நிப்பாட்டுங்க சார், அந்த பைக் நான் போடுங்க சார்.
ஏ
முதல் தம்பி பைக் நிப்பாட்டிடு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சின்னமனூர் தங்கையா தேவர் நினைவாக தங்கம் ரேடியோ சார் மேலூர் அழகன் கௌசிகா. கடுமையான போராட்டம். பனிரெண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. டிரைவர் நீ நம்ம தான் கூட்டிட்டு போகணும், பாத்துக்கிறேங்க. ஒரே போக்க போயிடாதீங்க.
போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, போடு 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 போடு,
மச்சான் ரைட் சைடு விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. ஆனால் இங்கே தான் வருது அது.
அப்படியே போடு, அப்படியே போடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். தம்பி
போட்டு ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க. சென்டரில் ஓட்டுங்க, சென்டரில், சென்டரில், சென்டர். Slow slow
Gudalur பனிரெண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் ஸ்டூடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கையா
ஸ்லோ.
நான்காவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். சார் சார் பின்னாடி பைக்கு சார்.
மச்சான்
நான்காவதாக மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கவுச்சி நான்கு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மேலூர் அழகன் கவுச்சி. அப்படியே போட்டு இருங்க, மாடு சுலவாயிருக்கு. தம்பி பின்னாடி வர பைக் யாரியா? வேன்மெதுவா வேன்மெதுவா வேன்மெதுவா, நம்ம தான் கூட்டி ஓடும். முதல் பரிசை பெறுவதற்கு கொடிமங்கலமா தேவாரமா மேலூரா?
மூணு ஜாயின். ஆ அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க
கடுமையான போராட்டம். பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
மச்சான், ஸ்லோ பண்ணுங்க. அங்காடி எதுவும் மாற போகுது.
மெதுவா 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 தம்பி, பைக் வாப்பு பைக் வாப்பு.
பின்னாடி ரிசல்ட் மாறுது. நிப்பாட்டி
முதல் பரிசை பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. போடுமே போடுமே போடுமே.
நிப்பாடிங்க, நிப்பாடிங்க. போகல இருக்கான்.
இரண்டாவது பரிசை கொடிமங்கலம் போட்டி வருகிற லாரி எத்துப்பட்டி பெரிய தம்பி பின்னாடி வர பைக் பாடிக்கிற.
நாலாவது மாடு அஞ்சாவது மாடு சேர்ந்துருச்சு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் கூடலூரா மேலூர் அழகன் கௌசிக்கா? கடுமையான போராட்டம். பனிரெண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரமா மேலூர் அழகன் கௌசிகா? கடுமையான போராட்டம். போடுமே போடுமே போடுமே, அப்படியே போடுமே, அப்படியே போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஓட்டுங்க,
கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஓட்டிங்க.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம கூட்டி போகணும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆளா ஆளா அடா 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 சொன்னா கேட்கிறடா பேசிட்டு யார் கேட்கிறப்பா.
வேன் மெதுவா, வேன் மெதுவா போடு.
அப்படியே ஏத்துங்க ஏத்து. ஓட்டிங்க.
உருண்ணே வேன் உருண்ணே.
சரியாத வெட்டு. ஏய்
அங்கே அங்கே தம்பி பைக் விட்டுருங்க, வாங்க பைக் வந்துருங்க.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பைக் வாயா.
ஏய் ஓட்டுங்க, கும்பு கும்புன்னு வருதுங்க.
வேன் போடு, வேன் போடு. முதல் பரிசை பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன்.
விட்டுருங்க.
அதே வேன் மெதுவானே. இரண்டாவதாக கூடலூர் அமரா, மூன்றாவதாக கொட்டகுடி ஆதிபாரதி.
சரியாத வெட்டு
பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக வேலூர் அழகன் கௌசியா. மூன்று வண்டியில் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக வேலூர் அழகன் கவுசியா. மூன்று வண்டியில் தனியா. தம்பி பைக் வாப்பு, பைக் வாப்பு எல்லாம் முடிப்பது.
சார்.
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓட்டுங்க ஓட்டு
போடு வேன் போடு. மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கொடிமங்கலமா தேவாரமா? கொடிமங்கலமா தேவாரமா? கொடிமங்கலமா தேவாரமா? பைக் வாப்பு, பைக் வாப்பு. மீண்டும் முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரா. இரண்டு வண்டியில் தனியாக கூடலூர் அமரனா தெற்குப்பட்டி பிரேமா.
ஆத்தாடி. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
காரு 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 ஓட்டாளியில் கவனம் காரு.
நீங்க என்னய்யா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் கூடலூர். மூன்றாவதாக வேலூர் அழகன் கவுசியா திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
சரி ஓட்டுங்க
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக மேலூர் அழகன் கவுசியா. பார்த்து மெதுவா, நம்ம வேன் மெதுவா. எல்லைய முடியும் போது, எல்லைய முடியும் போது போட்டு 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 மெதுவா மெதுவா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரா. இரண்டாவதாக தேவாரா. பைக் வாப்பா, வீடு வாப்பா, வீடு வாப்பா. எல்லைய முடிய திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ. வேண்டோட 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 போடுமே வேன் போடுமே போடுமே வேன் போடுமே. ரைட்டு நிப்பாட்ட நிப்பாட்ட. ஓடுங்கண்ண ஓடுங்கண்ண ஓடுங்கண்ண.
அஞ்சு வயசு சொன்னேன். ஊர்குருவி சேரா பதினெட்டாம் குடி மணிய ரைட் ஓடி வைக்கிறாங்க பாரு.
அந்த மாடு குத்தும்யா.
அஞ்சாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, தள்ளுங்க, மறைக்காதீங்க மறைக்காதீங்க.
அப்ப ஓடுங்க.
திருஞானமா ஐந்தாவது பிரச்சனை நெடு சின்ன மாடு மதுரை மாவட்டம்.